பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Irai Bhakthi TV. இந்த பதிவுல இந்த வார ராசி பலன் பார்க்க போறோம். மேஷ ராசி முதல் மீனம் ராசி வரை மிக சுருக்கமாக வாங்க பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1. வார தொடக்கம் வேகமாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். சுபதினங்கள் செவ்வாய், வெள்ளி, ரிஷபம், கார்த்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசீரிடம் 1, 2. பணியில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சொத்து தொடர்பான பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய கோளாறுகள் உருவாகலாம். சுபதினங்கள் புதன், சனி. மிதுனம், மிருகசீரிடம் 3, 4, திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3. புதிய இடங்களில் உங்கள் திறமையை நிரூபிக்கலாம். மன அழுத்தம் குறைந்து அமைதியாக இருக்கும். நண்பர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். சுபதினங்கள் திங்கள், வியாழன். கடகம், புனர்பூசம் 4, பூசம், அல்யம். வீட்டுப் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடும். பணியில் சில மாற்றங்கள் உருவாகலாம். குடும்ப உறவுகளில் கூடுதல் கவனம் தேவை. சுபதினங்கள் செவ்வாய், வெள்ளி. சிம்மம், மகம், பூரம், உத்திரம் 1. ஆயுதங்களுக்கு வாய்ப்பு உருவாகும். பணியிடத்தில் புதிய உதவிகள் கிடைக்கும். உறவினர் வட்டாரத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் செலவுகள் அதிகரிக்கும். சுபதினங்கள் புதன், சனி. கன்னி, உத்திரம் 2, 3, 4, அஸ்தம், சித்திரை 1, 2. சொத்து தொடர்பான விவகாரங்கள் சாதகமாக முடிவடையும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். உடல் நலத்தை அவசியமாக கவனிக்க வேண்டும். சுபதினங்கள் வியாழன், ஞாயிறு. துலாம், சித்திச்சிரம் 3, 4, சுவாதி, விசாகம் 1, 2, 3. வீட்டு மெருகூட்டல்களில் கவனம் செலுத்துவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். சுபதினங்கள் திங்கள், வெள்ளி. விருச்சிகம், விசாகம் 4, அனுஷம், கேட்டை. புதிய தொடர்புகள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். மன அமைதி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் ஒற்றுமை ஏற்படும். சுபதினங்கள் செவ்வாய், சனி. தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் 1. தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி காணும். நீண்ட கால திட்டங்கள் செயல்படத் தொடங்கும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். சுபதினங்கள் புதன், வியாழன். மகரம், உத்திராடம் 2, 3, 4, திருவோணம், அவிட்டம் 1, 2. சொத்து விவகாரங்களில் முன்னேற்றம் காணலாம். உறவினர்களுடன் சில சிறிய முரண்பாடுகள் தோன்றலாம். ஆரோக்கியத்தில் சிறிய சிரமம் ஏற்படலாம்.
சுபதினங்கள் திங்கள் அசிக்கும்பம் அவிட்டம் 3, 4 சதயம் பூரட்டாதி 1, 2, 3. புதிய வேலை வாய்ப்புகள் தோன்றலாம். நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சுபதினங்கள் வெள்ளி ஞாயிறு. மீனம் பூரட்டாதி 4 உத்திரட்டாதி ரேவதி. முன்னோக்கிய முயற்சிகள் வெற்றி பெறும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப மகிழ்ச்சிக்கு செலவுகள் அதிகரிக்கும். சுபதினங்கள் செவ்வாய் வியாழன். இந்த வார ராசி பலன் அப்படிங்கிறது சந்திரனை மையமாக வைத்து நவகிரகங்களை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடிய பொதுவான பலன். இது ஒவ்வொரு தனி ஜாதகத்திற்கும் மாறுபடலாம். ஆனால் பொதுவாக அனைத்து பலன்களும் பொருந்தும். வாழ்க வளமுடன்.